அக்கா எப்படி இருக்கீங்கக்கா?
ஆ நல்லா இருக்கு.
ஞாபகம் இருக்கா என்ன?
ஆ சரி, ஞாபகம் இருக்குது. நான் பேக் வாங்கி கொடுத்தீங்களே.
ஆ, உன் பேர் என்னது?
திவுத்தத்தி.
உனக்கு எதனா தேவைப்படுதா ஸ்கூலுக்கு?
எந்த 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 கொடு.
என்னதுக்கா?
சைக்கிள் வாங்கி வண்டி வாங்கி.
சைக்கிள் வேணுமா? பொங்கலுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லை சார், நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். என் வீட்டுக்காரர் வந்து ஒரு பொண்ணை பிடிச்சி ஓட்டாரு சார். பொங்கலே நாங்கள் கொண்டாடுவோம்.
சரி, உங்களுக்கு என்ன தேவைப்படுது இப்போ?
அவன் ஆசை தான் நம்மளுக்கு தேவைப்படுது.
சரி வாங்க போவோம். உட்கார வை- ஓ, ஒன்று உட்கார வர வைக்கணுமா உங்கள் அம்மா வந்து? ஓகேவா? நல்லா இருக்குதா?
தலைக்கு.
இல்லை பிடிச்சிருக்கா?
நான் சொல்லு, சைக்கிள் எங்கடி போக முடியும்? நம்மளே வாட்டர் can plastic போறக்கிறது ஐநூறுரூபா அறநூறுபா போடுறோம்.
ஆ,
அதே ரொம்ப வயிற்று செலவுக்கு போயிடுது.
உட்காரு, உட்காந்து ஓட்டி பாரு.
எந்த அண்ணன் தம்பியும் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க.
ஓகேவாக்கா? சந்தோஷம் போலியே. Thank you. பாப்பாக்கு ட்ரெஸ்.
அவர் அப்பா கூட இப்படி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா என் பொண்ணு இவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு நான் பார்த்ததே இல்லை. ஒரு கலெக்டர் ஆகணும், படிச்சு நல்லா முன்னுக்கு இறங்கி வரணும் ரொம்ப நாளா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.